வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு ஆவணி ஞாயிற்றுக்கிழமை, முக்கியமான நாள். இன்னைக்கு சக்கரை பொங்கல் வச்சு சூரிய பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணுவாங்க. எப்படி பண்ணுவாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
வணக்கம், திருமதி சுப்பிரமணியம். ஆவணி ஞாயிற்றுக்கிழமை 4 ஞாயிற்றுக்கிழமைகளும் ரொம்ப விசேஷம். சர்க்கரை பொங்கல் வாசலில் தைப்பொங்கலுக்கு எப்படி பானை வச்சு பொங்கல் இடுறோமோ அது மாதிரி பொங்கல் இடுவாங்க. இப்போ நம்ம வாசலில் வச்சு பொங்கல் இடுறதுலாம் முடியாது. அதனால் சர்க்கரை பொங்கல் செய்து நைவேத்தியம் செய்துக்கலான்ட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். 1/4 கப் பச்சரிசி, 1/4 கப் பாசிப்பருப்பு, இது ரெண்டும் சேர்ந்தா அரை கப் வந்துடும். ஸோ 1 கப்புக்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் இது வறுத்து போடுறதுக்கு முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, வறுக்கிறதுக்கு நெய், ஏலக்காய் பொடி, இதுதான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஒன்றா செய்யலாம் வாங்க. முதல்ல கொஞ்சம் தாராளமாக நெய்யை விட்டு இதை முந்திரி பருப்பையும் இதையும் பாதாமையும் வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பையும் பாதாம் பருப்பையும் முதல்ல வறுத்து எடுத்து வச்சுருவோம். திரும்ப கொஞ்சம் நெய் ஊற்றிருக்கேன். நெய் ஊற்றி இந்த பாசி பருப்பை ஒரு வறுத்துக்கலாம். பாதாமும் முந்திரியும் வறுத்து எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அதே குக்கர்லேயே கொஞ்சம் நெய் ஊற்றி பாசிப்பருப்பை லேசாக வறுக்கிறேன். நல்லா நெய்யில் வறுத்துட்டேன். வறுத்துட்டு இந்த அரிசியும் போட்டு ஒரு கலர் கிளறிட்டு தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். இந்த நெய்யிலே கிண்டிட்டேன். கிண்டிட்டு அரை கப்புங்கிறதுனால ஒரு 2 கப் அளவு தண்ணி ஊற்றுறேன். நல்லா குழைய வேகணும் இல்லைங்களா? இந்த வெயிட்டை போட்டு மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு அது நல்லா குழைய வேகணும். நல்லா 4-5 சவுண்டு வர விடணும். சர்க்கரை பொங்கலுக்கு வேகட்டும். நல்லா வெந்துருச்சு. இதை மசிச்சுட்டு வெல்லத்தை தனியாக பாகு வச்சு வச்சுருக்கிறேன். பாகுன்னு சொல்ல முடியாது, லைக் வடிகட்டி வச்சுருக்கிறேன். கொதிக்க விட்டு வடிகட்டி. சாதாரண நம்ம பொங்கல் வைக்கணும்னா அதுலேயே தான் போடணும். பட் வெல்லத்தில் இப்போ கொஞ்சம் தூசு இருக்கிறதுனால அதை வடிகட்டுறோம். இது வெல்லத்தை ஊற்றிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது வெல்லம் கரைச்சி கொதிக்க விட்டு வடிகட்டி வச்சுருந்ததையும் அந்த வெந்த இதில் ஊற்றிட்டேன். நல்லா கலந்து திரும்பவும் நல்லா கொதிக்க விட்டுருக்கேன். வெல்லம் வந்து நல்லா பாகானா தானே கெட்டியாகும். அதனால் அதுவும் நல்லா கொதித்து சேர்ந்துருச்சு. இந்த வறுத்து வச்ச இதை போட்டுடலாம். இதில் முந்திரி பருப்பும் பாதாமும் அரைச்சி வறுத்து வச்சுருந்தோம், அதை கலந்தாச்சு இதில். அப்புறம் கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டுருவோம். கொஞ்சம் ஒரு சிட்டிகை ஏலக்காய். நெய் கொஞ்சம் முதல்ல ஊற்றிருக்கேன், திரும்பவும் ஊற்றிருக்கேன். இதை எடுத்து நம்ம இப்போ சாமி கும்பிட்டுட்டு நம்ம இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். ஆவணி ஞாயிற்றுக்கிழமைக்காக சர்க்கரை பொங்கல் செய்து நைவேத்தியம் செய்தாச்சு. இதை பற்றி நான் சில தகவல்கள் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். நம்ம முந்தியெல்லாம் எங்கள் வீட்டில் பெரியவங்க வந்து தை பொங்கலுக்கு எப்படி வாசலில் பொங்கல் வைக்க இடுறோமோ அது மாதிரி ஒரு பானை வச்சு 4 ஆவணி ஞாயிற்றுக்கிழமைகளிலும் பொங்கல் இடுவாங்க. இதில் என்ன விசேஷம்னா, கண் பார்வைக்கு வந்து சூரிய பகவான் தான் அருள் புரியணும். ஸோ கண் பார்வை ரொம்ப நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு சூரிய பகவானை வேண்டிக்கிட்டு இடுகிற பொங்கல் இது. இந்த பொங்கல் ஆவணி ஞாயிற்றுக்கிழமை பொங்கல். இதில் எங்கள் வீட்டு பெரியவங்க எப்படி செய்வாங்கங்கிறத பகிர்ந்துக்கிறேன். அதை இப்போ என்னால் செய்ய முடியல, இருந்தாலும் தகவல்கள் உங்ககிட்ட சொல்கிறேன். அதாவது இது கேட்குறது உங்களுக்கு இதுதான் சில நிறைய பேர் முதல் தடவையாக கேட்பீங்க. அதாவது இடாத பானை, இடாத பானை, பிடிக்க இயலாத பிள்ளையார், செடி மரம் கொடி வேரில் பூக்காத சொரியாத பூ, இது மூன்றும் சேர்ந்து படைச்சு தான் இதை செய்யணும்னு சொல்லுவாங்க. இது கேட்குறப்போ உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும், நான் விளக்கம் சொல்கிறேன். இடாத பானை அப்படின்னா இது வரைக்கும் உபயோகிக்காத புது பானை, புதிய மண்பானை வாங்கி அதில் பொங்கல் இடுவாங்க. அடுத்தது பிடிக்க இயலாத பிள்ளையார். பிள்ளையார் மாதிரி ஒரு எளிமையான தெய்வம் வேறு யாருமே கிடையாது. அவர் வந்து நம்ம மஞ்சளில் பிடிக்கலாம், மாவில் பிடிக்கலாம், சாணத்தில் பிடிக்கலாம், சந்தனத்தில் பிடிக்கலாம். ஆனால் பிடிக்கவே இயலாத பிள்ளையார்னா என்ன பிள்ளையார்? அருகம்புல் இருக்கு இல்லையா, அருகம்புல் தான் பிள்ளையாருக்கு விசேஷமானது. என்ன செய்வாங்கன்னா, ஒரு கொத்து அருகம்புல்லை எடுத்து அதை அப்படியே ஒரு முடிந்த வரைக்கும் பிள்ளையார் மாதிரி கூம்பு மாதிரி சுற்றி அதிலே ஒரு அருகம்புல்லை சுற்றி கட்டி அதை பிள்ளையாராக வைப்பாங்க. இந்த பிள்ளையாரை வந்து பிடிக்க முடியாது. அப்படி பிள்ளையாரை வந்து அதில் ஆவாகனம் பண்ண முடியும். அதுதான் பிடிக்க இயலாத பிள்ளையார். அடுத்தது சொரியாத பூ. அது என்ன பூ? செடியில் பூக்களை, கொடியில் பூக்களை, மரத்தில் பூக்களை, வேரில் பூக்களை. அது என்ன பூ? சொரியாத பூவை தான் இந்த பிள்ளையாருக்கு சொரிந்து வணங்குவாங்க. என்ன பூன்னு நான் சொல்கிறேன். தேங்காய் பூ. தேங்காய் இருக்கு இல்லையா, புது தேங்காயை உடைச்சி அந்த தேங்காயை துருவி தேங்காய் பூ எடுத்து அந்த அருகம்புல் பிள்ளையாருக்கு மேலே சொரிந்து வழிபடுவாங்க. அவ்வளோ ஒரு விசேஷம். இந்த ஆவணி ஞாயிற்றுக்கிழமைகள் வந்து ரொம்ப விசேஷமானது. நாகர்கோயிலில் நாகராஜா கோயிலில் வந்து ஆவணி ஞாயிற்றுக்கிழமைகள் 4 ஞாயிற்றுக்கிழமைகள்லையும் நல்ல பூஜை, அருமையான பூஜை நடக்கும். அங்கே போய் தவறாமல் வழிபடுவாங்க. அதுவும் ஆயில்ய நட்சத்திரத்துக்காரங்க.
ஆயில்யம் நட்சத்திரம் உள்ளவங்க வந்து ஆவணி ஞாயிற்றுக்கிழமைகளில் நாகர்கோயிலில் நாகராஜா கோயிலில் சென்று நாகர்கோயில் நாகராஜா கோயிலுக்கு சென்று வணங்குவது ரொம்ப ரொம்ப விசேஷ பலன்களை தரும். இதையும் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். இது நீங்கள் இந்த சர்க்கரை பொங்கலை செய்து வழிபடுங்க. நம்மளால் முந்தி மாதிரி வாசலில் பொங்கல் இட முடியல, குக்கர் பொங்கல் ஆயிடுச்சு. இருந்தாலும் தெய்வத்தை நினைத்து இந்த பொங்கல் செய்து நைவேத்தியம் செய்து வணங்கி சூரிய பகவானுடைய அருளை பெறுவோம், நாகராஜாவின் அருளை பெறுவோம். எல்லோருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோருக்கும் இறைவனின் அருள் கிடைக்க வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.